Dindigul மாவட்டத்தில் தனிநபர் ஒருவர் தனது இடத்தை போலிபத்திரம் செய்து ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடத்தை மீட்டு தரக் வலியுறுத்தி கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் மனுக்கள் கொடுத்து எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்பதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்கும் இடத்தில் முதியவர் ஒருவர் சத்தமிட்ட கத்தியதால் மாவட்ட ஆட்சியர் வளாகமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
எங்ககிட்ட சுதந்திரத்துக்கு உயிர் விட்டவெல்லாம் மயிலாடா உங்களுக்கு? நாங்கெல்லாம் ஊமிக்கிட்டே இருக்கணுமா உங்களை? மனு கொடுத்தா தெரியாது. ஒரு நாள்ல பட்டா போட்டிருக்காயா? 18/3/2013 ஒருத்தர் மனு கொடுத்திருக்கேன். 20/3/2013 பட்டா கொடுத்துட்டேன். திருட்டு பத்திரம் ரெண்டா அது மொத்த சர்வே நம்பர் 563 1 கீழ புது சர்வே நம்பர் 1772. அதோட மொத்த சர்வே நம்பர் 1415 தான். இங்க 2510 சதுரடிக்கு பத்திரம் வச்சிருக்கேன். திருட்டு பத்திரம் பூரா, திருட்டு பத்திரம் பூரா. ஒருத்தன் கூட 8 வருஷமா போறாரு. என் படிப்பு போச்சு, என் வாழ்க்கை போச்சு. நாங்க எத்தனை வருஷம் போறாரு? நீங்களா யாரு? நீங்களா யாரு? எங்க இருந்து வந்தீங்க? ஏன் எங்களை கொல்றீங்க? ஏன் கொல்றீங்க? இந்த மனுவே பொய். நான் ஓப்பனா சொல்றேன், இந்த மனுக்களே பொய். நான் 150 மெயில் அனுப்பியிருக்கேன். ஒவ்வொரு அதிகாரிக்கும் 150 மெயில் அனுப்பியிருக்கேன். ஒருத்தன் கூட செவி சாய்க்கல. ஒருத்தன் கூட. நான் சிஏ படிக்கிறேன், எதுக்கு படிச்சு எதுக்காக? சி கேவலம் கெட்ட நாய்களா, நீங்களா படித்து வந்தீங்களா? இல்ல பணம் கொடுத்து பேய்களா? என் வயிறை எரியுதுடா. எத்தனை தூக்கம் போச்சு தெரியுமா எனக்கு? எத்தனை நாள் என் தூக்கம் கெட்டு இருக்கு. என்னால படிக்கவே முடியல. என் படிப்பை 30 வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு எனக்கு தெரியும்? தெரு தெருவா அலைஞ்சு 10 ரூபாய் சம்பாதித்து நான் படித்தேன். இந்த நாய்கள் இவ்வளவு ஊழல் பெருத்து போச்சுடா. பேசி மௌனிகளா என்ன தூக்கில போடுங்கடா. நான் கேட்கறேன்டா, பூரா மனுக்களும் போயிடா, பூரா பொருட்களும் போயிடா, திருட்டு போயிடா. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு திருட்டு இல்ல. இந்தியாவிலே கேவலமான நிர்வாகம் நடக்கும் மாநிலம் இதுதான்டா. நான் அரசியல்வாதியை குறை சொல்ல மாட்டேன்டா. நீங்க தான்டா நிர்வாகம் பண்ண வேண்டிய. திருட்டு போயிடா நீங்க. எங்க வயிறுல எரியுதுடா. போமா. படிப்பதற்கு படிப்பும் படிப்பே தேவையில்லை. கேடித்தனமும் பொறுக்கித்தனமும் இருந்தால் நீ சந்தோஷமாய் வாழ்வாய். யோக்கியனாய் வாழ்வன் ஒருவனும் வாழ முடியாது இந்த மண்ணிலே. IAS படித்தவன் வந்த அலுவலகத்திலே மனு இல்லை என்றால் யாரிடம் மனு இருக்கும்? யாரிடம் மனு இருக்கும் சொல்லுங்க. எத்தனை பேரிடம் நான் உங்களை காலை கழுவி குடிக்க வேண்டுமா? காலை கழுவி குடிக்க வேண்டுமா சொல்லுங்க. இல்லை, இந்த ஆபீஸ் வராது சொல்லிருக்கா. இனிமேல் வந்தா பண கட்டோடு வாங்கன்னு சொல்லுங்க. வரோம். செத்து போச்சு. என் பேர் முருகன், எரியோடு பேரூராட்சி சேர்ந்த முட்டா பையன், படிச்ச முட்டாள், சிஏ ஃபைனல் படிக்கிறேன். கேடு கெட்ட நிர்வாகத்தை நம்பி 8 வருஷமா மனு போட்டு அழுத்து போனேன். 8 வருஷமா அழுத்து போனேன். பூரா பொய், பூரா பொய், பூரா நாடகம். இது எவனுமே அதிகாரிகள் அல்ல, பூரா திருடர்கள். என் மீது தைரியம் இருந்தா வழக்கு போட சொல்லு. இந்த பையனுக்கு அனைத்து உண்மை.
திண்டுக்கல் மாவட்டத்தில் தனிநபர் ஒருவர் தனது இடத்தை போலிபத்திரம் செய்து ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடத்தை மீட்டு தரக் வலியுறுத்தி கடந்த இரண்டாயிரத்து.